Hello friends, welcome to Bharathi vlog. தினம் நம்ம காலையில் எழுந்து கிச்சனுக்கு போனோம்னா நம்ம எல்லார் மனசுலேயும் தோன்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன தான் சமைக்கிறதுன்னு தெரியலையே, தினம் தூங்கி எழுந்தா இந்த ஒரே கவலையாக இருக்குது, இன்றைக்கி என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கூல் வேறு ரீஓப்பன் ஆக போது, இனிமேல் தினம் வேறு நமக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுற வேலை கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம என்ன தான் சமைக்கிறது என்ன தான் சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இல்லாமல் இந்த 3 பொடி தயார் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களோட சாப்பாட்டை வெரைட்டியாக செய்யலாங்க. இந்த பொடி மட்டும் இருந்ததுன்னா போதுங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நம்ம நிறைய விதமான சாப்பாட்டில் இதை கலந்து வந்து குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் கொடுத்து அனுப்பலாம். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா கூட இந்த வெறும் பொடியை நெய் ஊற்றி கலரி கொடுத்தீங்க அப்படின்னா கூட டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. இந்த பொடி எப்படி செய்யறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னாக்கா, நான் பார்த்தீங்கன்னா வெங்காயம் 3 எடுத்து வச்சுருக்கேன், கொப்பரை தேங்காய் ஒரு முழு கொப்பரை தேங்காய் எடுத்திருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பூண்டு ரொம்பவே முக்கியமானதுங்க. நாட்டு பூண்டாக இருந்ததுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இந்த கொப்பரை தேங்காவை கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. உங்களோட மிக்சி வந்துட்டு எந்த சைஸில் இருந்தால் அரைக்குமோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. என் மிக்சி எவ்வளோ பெருசு போட்டாலும் சூப்பராக அரைச்சி கொடுக்கும். அதனால் நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பொடி செஞ்சு வச்சோம் அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா 6 மாதம் வரைக்கும் சூப்பராக இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாக்கா கண்டிப்பாக 6 மாதம் வரைக்கும் குறையாமல் இருக்கும். வெங்காய பொடியை கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். மற்றதெல்லாம் கூட வெளியில் வச்சோம் அப்படின்னாக்கா சூப்பராக இருக்கும். நம்ம வெங்காயம் சேர்க்குறோம் அப்படின்றதுனால கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் வெங்காயத்தையும் அந்த போல் தேங்காய் கட் பண்ணாப்பில் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்ம வெங்காயத்தை வதக்க தான் போகிறோம். இப்போ 2 பொடிக்கு தேவையானது 2 வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பூண்டு நசுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம 3 விதமான பொடி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் நம்ம 3 பிளேட் அளவுக்கு தனித்தனியாக வந்து பூண்டை வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு பிளேட்டில் இருக்கிற பூண்டை நசுக்கி எடுத்துக்கலாம். இதை கண்டிப்பாக நம்ம தட்டி தாங்க போடணும். ஏன்னா பூண்டு எண்ணெயில் போட்டு நம்ம வதக்கும் போது டப்பு டப்புன்னு வெடிக்கும். அதனால் பால் மாறாமல் எல்லா பூண்டும் எதுவும் விடுபடாமல் நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. நான் எல்லாத்தையுமே கவுண்டர் டாப் மேலே தாங்க வச்சு கட் பண்ணுவேன். அது எனக்கு அப்போத்துலேருந்தே பழகிடுச்சு. நம்ம கவுண்டர் டாப்பை எப்பயுமே க்ளீனாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா டக்குன்னு நமக்கு சமையல் முடிஞ்சிடும். நான் ஒரு பிளேட் ஃபுல்லாக வந்து நசுக்கி எடுத்துட்டேன். இதை நம்ம பிளேட்டில் அள்ளி வச்சுக்கலாம். இந்த பொடி நீங்கள் செஞ்சு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சமையலுக்கு வந்துட்டு ஐயோ என்ன சமைக்கிறது அப்படின்ற யோசனையே வராதுங்க. சப்போஸ் உங்களுக்கு என்றைக்குன்னா ஒரு நாளைக்கு சமைக்கிறதுக்கு வந்து சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னாக்கா இந்த பொடியை வச்சு லைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா நெய் மேலே ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். சாதம் சூடாக வடித்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வெங்காய பொடிக்கு தேவையான பூண்டை வந்து நசுக்கி எடுத்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய்க்கு வந்து தேவையான பூண்டையும் நம்ம நசுக்கி எடுத்துக்கலாம்.
இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா கொப்பரை தேங்காய் தாங்க யூஸ் பண்ணணும். அப்படி உங்ககிட்ட கொப்பரை தேங்காய் இல்லை அப்படின்னாக்கா நல்லா முத்தின தேங்காய் எடுத்து கடாயில் போட்டு நல்லா ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்படியே போட்டிங்கனாக்கா அந்த தேங்காய் வாசம் வரும். கொப்பரை தேங்காய் அப்படின்னும் போது டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இனிப்பு சுவையோட இருக்கும். இப்போ இந்த பூண்டையும் நம்ம நசுக்கி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு இந்த நசுக்கிற டைம் தாங்க. இந்த பூண்டை வந்துட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போல் ஆகும். ஏன்னா நம்ம நிறைய பொடி அரைக்கிறோம் அப்படின்றதுனால கண்டிப்பாக 1 hour ஆகும். அதேமாதிரி பொடி அரைக்கும் போது 2-3 பொடி டக்குன்னு வந்துட்டு சேர்த்தாப்புல அரைச்சிங்க அப்படின்னா வேலை உங்களுக்கு மிச்சமாகும். இப்போ நம்ம 3வது பிளேட்டையும் நசுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான், நமக்கு கவுண்டர் டாப்புக்கு இனிமேல் எந்த வேலையும் கிடையாது. நம்ம நசுக்க வேண்டியது கட் பண்ண வேண்டியது எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டோம். அதனால் ஈர துணி வச்சு கண்டிப்பாக தொடச்சிருங்க. ஏன்னா நம்ம பூண்டு நசுக்குன்னா அந்த இடம் பிசு பிசுன்னு இருக்கும். க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுத்து தாளிப்புக்கு தேவையான என்னென்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு ரொம்பவே நிறைய பொருள்லாம் தேவையில்லைங்க, சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். ஆனால் இது பார்த்திங்கன்னா மேஜிக்கல் பொடி. பழத்தில் எப்படி 3 பழம் ஸ்பெஷலாக மா பலா வாழை அப்படின்னு சொல்கிறோமோ அது மாதிரி இந்த பொடியில் பார்த்திங்கன்னா இந்த 3 பொடியுமே செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த பூண்டுக்கு தேவையான கடலையை நம்ம எடுத்துக்கலாம், வறுகடலை எடுத்துக்கலாங்க. பூண்டு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு 2 மடங்கு பார்த்தீங்கன்னாக்கா உடச்சக்கடலை எடுத்துக்கணும். நான் ஒரு பிளேட் நிறைய பூண்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாக்கா ஒரு பங்கு பூண்டு எடுத்துக்கோங்க, 2 பங்கு கடலை எடுத்துக்கோங்க. பூண்டு வாசம் பிடிக்கலன்னா கடலை பருப்பை கொஞ்சம் இது வறுகடலையை கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். 3 பொடிக்கு 3 கடலை வந்து பிரித்து வச்சுருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து சக்தி வெறும் மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் வந்துட்டு கம்மியாக வேணும், கலர் வந்து நிறைய வேணும் அப்படின்னாக்கா 50, நான் 100 மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அதில் 50 கிராம் வந்துட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்துக்கோங்க. இப்போது பெருங்காயம் எடுத்துக்கலாம். பெருங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நமக்கு கேஸ் ட்ரபுள் தர பொருளாக இருக்குது. பார்த்திங்கன்னா உடச்சக்கல்ல கண்டிப்பாக நமக்கு கேஸ் ட்ரபுள் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம கண்டிப்பாக பெருங்காயம் யூஸ் பண்ணணும். ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு கடாய் ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் 2 பக்கம் யூஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சமைக்கிறோம் அப்படின்றப்போ கவுண்டர் டாப்பை கண்டிப்பாக க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பொருள்லாம் போடும்போது கீழே சிந்துச்சு அப்படின்னாக்கா திருப்பி எடுத்து யூஸ் பண்ணலாம். அப்படி நம்ம துடைக்கல அப்படின்னாக்கா கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியாது, கீழே போடுறாப்புல இருக்கும். அதுக்காக தான்.
நான் பார்த்திங்கன்னா சுத்தமான கடலை எண்ணெய், செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன். இது வாசமும் சரி டேஸ்ட்டும் சரி சூப்பராக கொடுக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ரொம்பவே ரீசனபிள் ப்ரைஸில் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இதனோட இந்த எண்ணெய் நான் எங்கே வாங்குறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு அதனோட லிங்க் வேணும் அப்படின்னாக்கா நான் இன்னும் வீடியோ போடல, நான் வேணால் போய் தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்து போட முடியும். இந்த எண்ணெய் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. 5 லிட்ரு பார்த்தீங்கன்னாக்கா கடலை எண்ணெய் 850 ரூபாய்க்கு தான் நான் வாங்குகிறேன். உங்களுக்கு அப்படி சப்போஸ் இந்த எண்ணெயை பற்றி வேணும், இந்த லிங்க் எதனா வேணும் அப்படின்னாக்கா நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம பூண்டை எடுத்து அந்த எண்ணெயில் போட்டுக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தான் யூஸ் பண்ணணும், ஏன்னா நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். 3 பிளேட்டு பூண்டையுமே நம்ம ஒன்றாவே போட்டு வதக்கிக்கலாம், தனித்தனியாக வதக்க தேவையில்லை. நம்ம அளவுக்காக தான் தனித்தனியாக எடுத்து வச்சோம். ஒன்றா வதக்கிட்டு நம்ம மறுபடியும் அந்த 3 பிளேட்டை தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். வெங்காயமும் நம்ம இந்த பக்கம் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. நான் பார்த்தீங்கன்னா 3 பிளேட் வந்துட்டு பூண்டு போட்டிருக்கேன். அதுவே சட்டுன்னு வதங்கிடும். ஆனால் இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா வதங்க லேட் ஆகும். அதுக்காக தான் நான் கொஞ்சம் அகலமான பேனாக யூஸ் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே இரும்பு கடாய் தாங்க. அடி கொஞ்சம் கனமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நமக்கு தீஞ்சி வராது, சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வரும். எப்பயுமே இரும்பு கடாயில் வறுத்தீங்க, மீன் வறுத்திங்கன்னா கூட சரி, நல்லா மேலே இருக்கிற லேயர் பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். அதனால் இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது உடம்புக்குமே ரொம்ப நல்லது தான். கொஞ்சம் டைம் எடுத்து பூண்டு ஆகட்டும் வெங்காயம் ஆகட்டும் வதக்கிக்குங்க. அப்படி உங்களுக்கு வதக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னாக்கா எண்ணெய் நிறைய ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுத்திங்கன்னா அந்த கிறிஸ்பினஸ் வந்து வரும். எண்ணெய் வேஸ்ட் ஆகும் அப்படின்றதுக்காக தான் நான் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றி கொஞ்சம் டைம் கொடுத்து வறுத்து எடுக்கிறேன். இந்த எண்ணெய் ரெண்டுத்துக்குமே பார்த்திங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், ரெண்டும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஆனால் பூண்டு ரெடி ஆகிடுச்சு. வெங்காயம் இன்னும் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வதக்கு வதக்குன்னு இருக்குது. அதை நம்ம அப்படியே கல்லில் விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் 2 மிளகாத்தூளில் ஒரு மிளகாத்தூள் தான் வந்துட்டு இந்த சூடான எண்ணெயில் போட போகிறோம். எண்ணெயில் எப்பயும் மிளகாத்தூள் போட்டோம் அப்படின்னா வாசம் சூப்பராக இருக்கும். மிளகாத்தூள் போடும்பொழுது பார்த்திங்கனாக்கா நீங்கள் கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. கேஸை ஆன் பண்ணி வச்சுட்டு மிளகாத்தூள் போட்டிங்கன்னா மிளகாத்தூள் கருகிடும், வாசமும் மாறிடும். அந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே பார்த்திங்கனாக்கா நம்ம அந்த மிளகாத்தூளை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த 2 பெரட்டு பெரட்டினதுக்கப்புறம் இந்த கடாயிலே நம்ம பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். எண்ணெயில், சூடான எண்ணெயில் பெருங்காயத்தூள் போட்டோம் அப்படின்னாக்கா வாசம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான்.
அவ்வளோதான், நம்ம வதக்கிற வேலையை முடிச்சிச்சுங்க. இதோட நம்ம அரைக்கிற வேலை தான். இந்த பூண்டு பார்த்திங்கன்னா 3 பிளேட்டு அதுவே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. ஆனால் இந்த வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது பாருங்கள். ஏன்னா வெங்காயத்தில் எண்ணெய் தண்ணி வந்துட்டு நிறைய இருக்கும். அது வந்து சுண்டி மொறு மொறுன்னு ஆகணும் அப்படின்றதுனால கொஞ்சம் டைம் எடுத்துக்குது. நான் இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயோட சூட்டுலேயே அது கொஞ்சம் பொரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்போ நம்ம பூண்டை ரெடி பண்ணிவிட்டு நம்ம முதல்ல ஒரு ஒரு பொடியை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 3 பிளேட்டு பூண்டையும் ஒரே இதுவாக தான் போட்டிருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டை தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக வரும். அவ்வளோதான். நம்ம இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம பொட்டுக்கடலையை போட்டு ஒரு 2 ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. எல்லாத்தையும் ஒன்றா போடக்கூடாது. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒன்றும் பாதியமாக அரைங்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியது கிடையாது. நம்ம கையில் வந்து அந்த பொட்டுக்கடலை மாவை எடுத்து பார்த்தோம்னா உடச்சக்கடலை நம்ம கையில் வந்து தெம்படணும். அப்போ தான் ஒரு முக்கால் பதம் அரைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ நம்ம பூண்டை இது கூட போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பை வந்து இது கூடவே போட்டுக்கலாங்க. எப்பயுமே பொடிக்கான உப்பு பொடியிலேயே போட்டுருங்க. இதை நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட போகிறோம், பொரியலுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால திட்டமான உப்பு போட்டுக்கோங்க. நம்ம பாதி மிளகாத்தூள் தான் போட்டோம். ஒரு பாக்கெட்டில் மீதி இருக்கிறத 3ஆக வந்து டிவைட் பண்ணிட்டு 3 பொடிக்குமே தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் போட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கண்டிப்பாக நீங்கள் வர மிளகாய் போடாதீங்க, சரியாக அரையாது, திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் மிளகாய் பொடி தான் யூஸ் பண்ணணும். பாருங்கள், சூப்பராக அரைஞ்சி வந்துருச்சு. இந்த பொடி ஆல்ரெடி நான் வெறும் பூண்டு பொடி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவும் அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த பொடி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாரம், நான் வந்து ஒரு மாதத்துக்கு அரைச்சி வச்சேன். ஆனால் ஒரு வாரம் கூட வரவே இல்லைங்க. இது நான் அந்த அவங்களுக்கு வீடியோ போட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா 3வது முறை இந்த பொடியை நான் திரும்பி அரைக்கிறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டிய பொடிங்க இது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பொடியை பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நான்வெஜ்ஜுக்கு வந்து சூப்பராக இருக்கும். வெஜ்ஜுக்கான பொடி என்ன அப்படின்ட்டு நான் பின்னாடி சொல்கிறேன். இது வந்து நம்ம ப்ரான் செய்கிறோம், மீன் வறுக்கிறோம் அப்படின்னா வறுத்து முடிச்சுட்டு இறக்குற சமயத்தில் மேலே அப்படியே தூவி இறக்கணும் அப்படின்னாக்கா டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நமக்கு அந்த வாசம் வரும்போதே எடுத்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். நீங்கள் நெய் ஊற்றி இந்த பூண்டு பொடியை சாப்பிட்டுட்டு இல்லைன்னா லஞ்ச் பாக்ஸில் கட்டி கொடுத்தீங்க அப்படின்னாலும் செமையாக இருக்கும். ஆம்லேட் போட்டு வச்சு நீங்கள் டிஃபன் பாக்ஸே வந்து முடிச்சிடலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. நம்ம அடுத்த பொடியை அரைக்கலாம். இதுக்கு நீங்கள் ஜாரெல்லாம் வாஷ் பண்ண வேண்டியது கிடையாது, அதே ஜாரியை யூஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நம்ம பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். இந்த ஆனியன் பொடிக்கு பார்த்திங்கன்னா அதே மெத்தடு தாங்க. நம்ம பொட்டுக்கடலை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா மசிட்டோம். அதனால் பொட்டுக்கடலை பொடி வெங்காயத்தை விட கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கிறாப்புல இருக்கும். அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் தாங்க யூஸ் பண்ணணும். வெங்காய பொடிக்கும் பூண்டு பொடிக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை, சேம் அதே போல் தான் அரைக்கணும். ஆனால் நம்ம தேங்காய் பொடி அரைக்கும் போது மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயம் வந்து 2 முறை அரைக்கிறாப்புல இருக்கும். மற்றபடி அதுலேயும் ரொம்பவே ஈஸி தாங்க. அடுத்தது பார்க்கலாம். நம்ம மறுபடியும் அதே ஜாரையும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காவை பார்த்திங்கனாக்கா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஏன் இப்படி கலர் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கொப்பரை தேங்காவாக இருந்தாலும் நான் அதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். அதில் லைட்டாக தண்ணி இருந்தாப்புல இருந்துச்சு. நம்ம பூண்டை வந்து பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அந்த கடாயிலே பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெயில் கொஞ்சம் நேரம் போட்டு வறுத்து வச்சுருந்தேன். அதனால தான் அந்த மிளகாத்தூள் அதில் ஒட்டியிருக்கு, மற்றபடி ஒன்றும் கிடையாது. உங்கள் தேங்காய் ஈரம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வெறும் தேங்காவை மட்டும் முதல்ல அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் பொட்டுக்கடலை அரைக்கல பாருங்கள். இது நல்லா கொர கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதை வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மழை மழைன்னு அரைச்சிடாதீங்க, கொர கொரன்ட்டு இருக்கட்டும். ஒரு முக்கால் பதம் மசிஞ்சதுன்னா சரியாக இருக்கும். இப்போ நம்ம பொட்டுக்கடலையை நம்ம முக்கால் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ரெண்டுத்தையுமே நம்ம ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாங்க. ஏன்னா தேங்காவை வந்துட்டு நம்ம உடச்சக்கடலை கூட்டு போட்டு அரைச்சோம் அப்படின்னாக்கா அது சரியாக மசிஞ்சு வராது. இதை நீங்கள் தனித்தனியாக தான் அரைக்கணும். அரைச்சிங்கன்னா தான் கரெக்டான வந்துட்டு பதம் கிடைக்கும். அதுக்காக தான். இப்போ இது கூடவே நம்ம பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லா பொடியும் அரைச்சாப்புல இதுவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதாங்க. இதுக்கு தேவையான மிளகாத்தூள், உப்பு இதுலேயே போட்டுக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் கம்மியாக போடுங்க. இந்த பொடியை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணலாம். பொரியல் வந்து நம்ம காய்கறிலாம் வேக வைக்கும்போது லைட்டாக உப்பு போடுவோம். அதனால் இதில் உப்பு கம்மி பண்ணுங்கள். தோசைக்கு வந்து இது தொட்டுக்க சூப்பராக இருக்கும். தோசை மாவுலேயும் நம்ம உப்பு போடுவோம் அப்படின்றதுனால தேங்காய் பொடியில் அரை உப்பு போட்டு அரைங்க. இந்த ஜாடியை நான் ஏன் மூடி வைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மேலே வந்துட்டு காற்று போகணுங்க. இல்லைன்னா அது உள்ளே தண்ணி விட்டாப்புல இருக்கும். இது மேலே இருக்கிற மூடியை நீங்கள் எப்பயும் ஓப்பன் பண்ணி விட்டு அரைச்சிங்க அப்படின்னாக்கா தண்ணி விட்டு போகாது. இப்போ பாருங்கள், சூப்பராக பொடி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். 3 பொடியுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பொடியை எது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதை ப்ளைனாக எல்லாத்தையுமே அப்படியே சாப்பிட்லாம் அப்படின்னாலும் தேங்காய் பொடியை வந்துட்டு பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, நம்ம கேரட் பீன்ஸ் பொரியல், கொத்தரக்காய் பொரியல், இந்த மாதிரி சொரக்காய் கூட்டு, இது எல்லாத்துக்குமே இந்த தேங்காய் பொடியை நீங்கள் மேலமாக சமைச்சு முடிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் தூவி இறக்குனிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. மற்ற 2 பொடி, வெங்காய பொடி பார்த்திங்கன்னா ப்ளைனான தோசைக்காகட்டும் சரி சாதத்துக்காகட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பூண்டு பொடியை நீங்கள் எல்லா நான்வெஜ்ஜுக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. வெங்காய பொடி, பூண்டு பொடி நீங்கள் நான்வெஜ் செய்கிறீங்க அப்படின்னாக்கா லாஸ்ட்டாக இறக்கும் பொழுது வறுவலுக்காகட்டும் தொக்குக்காகட்டும் மேலே தூவி கொத்தமல்லி தூறாப்புல தூவி இறக்குனீங்க அப்படின்னாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா எப்பயுமே செய்கிறாப்புல இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.